நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வேடசந்தூர் தாலுகா குட்டம் ஊராட்சியிலிருந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க பொதுமக்கள் வருகை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட குட்டம் ஊராட்சியில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக கூறி கடந்த 2 நாட்களுக்கு முன் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். அதன் காரணமாக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற அலுவலக செயலாளர் தங்கவேல் என்பவர் 100 நாள் வேலையை முறையாக பிரித்து தருவதில்லை, ஊராட்சிகளில் தெருவிளக்கு அமைப்பது, குடிநீர் வழங்குவது உள்ளிட்ட பணிகளில் பாரபட்சம் காட்டுவது, தனியாரிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சாதகமான செயல்களை செய்து கொடுப்பது போன்ற முறைகேடுகளை செய்வதால் அவர் மீதான குற்றச்சாட்டுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவாக அழைக்க வந்தனர்.
தாலுகா குட்டம் கிராமத்துலேருந்து நாங்கள் வரோங்க. நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு ஒன்று தரலான்னு வந்திருக்கோம். எங்களோட குட்டம் கிராமத்தில் ஊராட்சி செயலாளர் தங்கவேலு ஒருத்தர் வந்து 15 வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்காரு. வேலை பார்க்குறது வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு அதிகமாக போய்கிட்டே இருக்குது. ஒரு அட்டைக்கு புதுசாக வந்து யாராவது வயசானவங்க வந்து புதுசாக அட்டை பதியணும் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு 500 இப்போ பணம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி வாரத்தில் எங்களுக்கு வந்து கமிஷன் எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொல்லி போட்டு திட்டமிட்டு அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பேரில் அட்டையை போட்டு இவங்க எல்லாமே வந்து ஒரு 3 பேர் ஜாயின் பண்ணி அதுக்கு வர வருமானத்தை பூரா இவங்களே பகிர்ந்துக்கிட்டு மக்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் தராமல் இவங்களே பூராமே வந்து ஒரு அராஜகம் மாதிரி நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்ற மக்களை விரட்டி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ மின் விளக்கு வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து இத்தனை ஒரு 5 வருஷத்துக்கு இத்தனை மின் விளக்குன்னு வருங்க சார். அது வந்து என்னன்னா ஒரு கிராமத்துக்கு ஒரு கிராமம் ஜாயின் பண்ணி வந்து மின் விளக்கு அமைக்கிறதுக்கு வரும். இவர் வந்து என்னன்னா லஞ்சம், அதாவது வந்து எங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் அதிகமானவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட லஞ்சம் வாங்கிக்கிட்டு இவர் கொண்டு அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க தோட்டத்துக்கு கொண்டு போய் அந்த மின் விளக்கை பூராமே அவங்க பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு போய் இவர் கொண்டு போய் பண்ணியிருக்காருங்க. இது அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு வந்து எல்லா ஆதாரமும் இருக்குது சார். அதை நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனுவை மூலியமாக கொண்டாந்து தரலாம்னு சொல்லி நாங்கள் எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பில் நாங்கள் வந்திருக்கோம்.
இல்லை, நீங்கள் தாலுகா அளவில் பிடிஓ ஆஃபீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க.
வீடியோ ஆஃபீஸில் இதுக்கு முன்னாடி 2 டைம் சொல்லியிருக்கோம் சார். அதுக்கு எந்த ஆக்ஷனும் இல்லை. அதனால் நாங்கள் நேராக வந்து
எழுத்துப்பூர்வமான ஒரு புகார் கொடுத்துருக்கீங்களா?
எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கோம்.
அதுக்கு
எழுத்துப்பூர்வம் இதுக்கு முன்னாடி ஒரு விஜயராஜ்னு சொல்லிட்டு சார் இவர் அதே இதில் 2 தடவை கொடுத்துருக்காரு. அந்த எந்த இதுவுமே இல்லை. அவர் கிட்டத்தட்ட அதே நாங்கள் வந்து ஆளுங்கட்சி இருக்கோம், எங்களை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நிலைமைக்கு வந்து அதிகாரமாக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு நிலைமைக்கு ரொம்ப அதிகாரம் பேசுகிறாருங்க சார்.
அதிகாரிகளே ஆளுங்கட்சியில் சேர்ந்துட்டாங்களா?
அதிகாரிகள் ஆளுங்கட்சி நம்ம சேர்ந்தா நம்ம அவங்கள சொல்ல முடியாது. ஆனால் இவர் வந்து அந்த ஆதிக்கத்தில் பேசுகிறாரு.
உங்கள் பேருங்க?
என் பேர் முத்துராமலிங்கம்.
எந்த ஊருங்க?
தேவநாயகம்.
அல்மலிக் சிக்கன் சென்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் AMK complex, தந்தை பெரியார் நகர், தாஜ்புரா, ஆற்காடு என்ற முகவரியில் அனைவரின் பேராதரவுடன் இயங்கி வரும் அல்மலிக் சிக்கன் சென்டரின் மற்றொரு கிளை அல்மலிக் மீன்கடை, ஆற்காடு கலவை ரோடு, சிவராமன் மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான சிக்கன், மட்டன், முட்டை, காடை, நாட்டுக்கோழி, மசாலா வகைகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் பெரியார் நகர் அல்மலிக் சிக்கன் சென்டரில் மாலையில் சிக்கன் பக்கோடா, காடை ஃப்ரை, சேமியா ஆகியவை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும்.